அஸ்ஸலாமு அலைக்கும். கியாமத் நாளின் அடையாளங்கள் பற்றி இதில் நம்ம பார்க்க போகிறோம். இவ்வுலகம் ஒரு நாள் அடியோடு அழிக்கப்படும். அவ்வாறு அழிக்கப்பட்ட பின் மனிதர்கள் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். அப்போது அனைவரையும் இறைவன் விசாரித்து நல்லோருக்கு நல்லோருக்கு சொர்க்கத்தையும் தீயோருக்கு நரகத்தையும் அளிப்பான். இவ்வாறு நம்புவது தான் இறுதி நாளை நம்புவது என்று பொருள். இந்த நம்பிக்கை தான் இஸ்லாத்தின் ஆணிவேராக திகழ்கிறது. இப்படி ஒரு இறுதி நாள் தேவைதான் என்று மனிதன் ஒப்புக்கொள்கிறான். இவ்வுலகில் ஒருவன் நல்லவனாக வாழ்கிறான். ஆனாலும் அவன் மிகவும் சிரமப்படுகிறான். அவன் செய்த நல்ல அமலுக்காக பரிசு இவ்வுலகில் கிடைப்பதில்லை என்பதை நாம் பரவலாக காண்கிறோம். அதுபோல் ஒரு மனிதன் அனைத்து தீமைகளும் மூழ்கி கிடக்கிறான். எல்லா விதமான அக்கிரமங்களையும் செய்கிறான். ஆனால் இவன் சொகுசாக வாழ்ந்து மரணித்து விடுவதையும் நாம் காண்கிறோம். இவன் செய்த தீமை தீமைகளுக்கான தண்டனையை அவர்கள் அதை தொலைவாக காண்கின்றனர். நாமோ அருகில் உள்ளதாக காண்கிறோம். அந்த நேரம் நெருங்கிவிட்டது. சந்திரனும் பிளந்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் இணைத்து காட்டி, நானும் யுக முடிவு நாளும் இவ்விரல்கள் அருகருகே இருப்பது போல் இருக்கிறோம் என கூறினார்கள். அந்த நாள் எந்த ஆண்டு வரும், எப்போது இந்த உலகம் அழிக்கப்படும் என்ற கேள்விக்கு திருக்குர்ஆன் அளிக்கும் விடை அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் அதை அறிய முடியாது என்பதுதான்.